இதுதான் வேட்டையராஜா அரண்மனை அப்படின்னு சொன்னா எல்லாரும் சிரிப்பீங்கன்னு தெரியும். இது திருச்சூர்ல இருக்கிற மியூசியம், கவர்மெண்ட் மியூசியம் இது.
என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய திமிங்கலம், அதாவது வேலோட ஜா எலும்பு நாங்கள் தாடை வச்சுருந்தாங்க. அப்புறம் வரவேற்கிறதுக்கு
அப்புறம் ஒரு யானை, யா
ஒரு மேமத்தோட எலும்பு கூட வச்சிருந்தாங்க.
அப்படின்னா
மேமத்துல யானைன்னு நினைக்கிறேன்.
அந்த கொ- தந்தம் பெருசா இருக்க யானை தான் மேமத்து.
ஓ
இங்க பாத்தீங்களா கரடி. ஊ.
நக்கி வைக்குது பாருங்க.
அதில் நிறைய இறந்த விலங்குகளோட பாடியை வந்து கெமிக்கல் தடவி வச்சுருந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இது பாக்குறதுக்கான வேட்டைராஜா அரண்மனை மாதிரி தான் இருந்துச்சு.
அங்க கூட இது இருந்துச்சு, ஹைனா.
அப்புறம் அவங்க திருச்சூர் அதை கேரளா சைடில் யூஸ் பண்ண போட்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. மாடல்ஸ் நிறையா இருந்தது.
அப்புறம் கன்னு, ஸ்வாடு, குணாயி நிறைய இருந்துச்சு.
இப்போ என்ன காட்டுறாங்களோ அதை பற்றி பேசுகிறா.
ஓகே, ரயில்வே ட்ராக்கு.
இது வந்து ரயில்வே ட்ராக்கு. இது வந்து இந்த விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுற ஏர் எடுத்து ஏர் எடுக்கிறது என்னமோ சொல்லுவாங்க அந்த காலத்தில்.
தண்ணி எடுப்பாங்கல்ல.
தண்ணி எடுக்கிறது, ஏத்தம் ஏத்தம் இறைக்கிறது, அதோட மாடல்ஸ் நிறையா அவங்க மா யூஸ் பண்ணதை வச்சுருந்தாங்க.
இங்க ஸ்வாடெல்லாம் இருக்கு.
ஐயோ யாது
அப்புறம் குணாயெல்லாம் இருந்துச்சு.
இவனுக்கு இந்த கத்தி இதை விட்டா வேற எதுவும் தெரியாது.
இது பார்த்தீங்கன்னா வில்லு, வில்லம்பு, நிறைய போருக்கு யூஸ் பண்ண ஆயுதங்களை வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு, புதுசாக இருந்துச்சு. நிறைய விஷயம்,
இங்க ஷீல்டெல்லாம் மூஞ்சிக்கு போடுறது, கையில வைக்கிறது, கேப்டன் அமெரிக்கா ஷீல்டு கூட இருந்துச்சு.
நிறைய ஆயுதங்கள் தான் இருந்துச்சு. அதை நாங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தோம். நீங்களும் பாருங்கள். இவன் வாய்க்கு வந்ததில் அடிச்சுட்டு இருந்தான். அது எம்டன் கேட்டின்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தான். என்னடா அது தெரியல.
இது நருட்டோ கிட்ட இருக்க குணாயி.
இது வந்து நம்ம வெங்- தேங்காய் உடைக்கிறதுக்கு யூஸ் பண்ற அருவாள்.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் பழங்காலத்து வந்து பார்த்துங்க ராஜ வேட்டையனோட ட்ரெஸ்ஸு இதெல்லாம் அந்த ஊர் ட்ரைபிள்ஸு, கேரளாலேயே இருக்கிற நிறையா ட்ரைபிள்ஸோட அவங்களோட கலாச்சார உடைகள்லாம் அதில் டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, குட்டி குட்டியாக.
இதுதான் ரொம்ப ஸ்பெஷல். இந்த பாத்திரத்தை வந்து ஃபுல்லா நெல்லுலயே செஞ்சிருந்தாங்க.
அது நல்லா இருந்துச்சு.
இதுதான் கண்ணாடி. ஆனா கண்ணாடினா மெட்டல், மெட்டல் கண்ணாடி இது.
கண்ணாடி வந்து அந்த காலத்து மெட்டல் மெட்டல்லையே பாலிஷ் பண்ணி வச்சுருந்தாங்கன்னு சொன்னாங்க.
ஆமா, கீழே விழுந்தாலும் உடையாத கண்ணாடி. எப்படி இருக்கு இந்த முகமூடி?
இதுதான் மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு அப்போ யூஸ் பண்ணது நிறைய வச்சுருந்தாங்க. இதெல்லாம் நம்மள்ட்ட கிடச்சா நல்லா வாசிக்கலாம் வாயில். இது ஒரு செம்பு பானை, தண்ணிக்கா எதுக்கோ யூஸ் பண்ணியிருக்காங்க.
பானை.
அப்புறம் அவங்க கலா
இதெல்லாம்
இதெல்லாம் வந்து அங்க ஆடுற டான்ஸ் காஸ்டியூம்ஸ்.
ஓ, இதெல்லாம் துப்பாக்கி.
இதெல்லாம் மறுபடியும் கத்தி,
மறுபடியும் பார்த்தீங்கன்னா கன்று. இது வந்து கேரளாவோட மாடல் வீடு.
வீடு.
ஹவுஸ்.
இது வந்து பார்த்திங்கன்னா அரசர்கள் போகிற பல்லாக்கும்பாங்க.
இது அப்படியா?
அரசர்கள் ராஜா ராணி போகிறது, அப்புறம்
இதுல பீரங்கி, ஹெலிகாப்டரு நிறைய இருந்துச்சு.
போருக்கு யூஸ் பண்ணுறது எல்லாமே. அப்புறம் மறுபடியும் அனிமல்ஸ் பார்த்தோம்.
இங்க ஒரு புலி, இங்க ஏதோ இருக்கு, யானை,
இது யானை பொம்மை தேக்கிலே செஞ்சது.
இந்த ஜீப்ரா.
இது இது ஏதோ இருக்கு.
இந்த வந்து ஒரு வேரில் அதில் இருந்த கிளைகள்ல மொத்தமாக ஒவ்வொரு வேருக்கும் ஒவ்வொரு சிலை செஞ்சுருந்தாங்க செதுக்கி, சின்ன சின்னதாக. ரொம்ப அக்யூரேட்டானலாம்னு சொல்ல முடியாது, ஆனால் அது ரொம்ப மைன்யூட்டான ஒர்க்கை ரொம்ப அழகாக செஞ்சுருந்தாங்க.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஜூக்குள்ளேயே தான் இருந்துச்சு. ஒரு ஒன் ஹவர் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நீங்களும் விசிட் பண்ணி பாருங்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.